பார்த்தண்ட பஸ் போய் இந்த ஆயாவ தாங்க முடியும் உட்டா பாய் முண்டு ஆண்டவான ஒருத்தர் மொத்த வாயிலேயே வந்துடும் நான் என்ன பண்ணுவேன் போய் வெளியே வரும் கண்டிப்பாட்டு பார்ப்போம் தண்ணி பார்த்தா தண்ணி ஊற்றுட்டு பார்த்தா என்ன பாட்டினா ஒன்னும் இல்லை இங்கிருந்து தண்ணி என்ன காரணம் தூக்கணும்னா

ಇವರು பார்க்கೋಣ ನಾನು ಮೊತ್ತು ಹೆತ್ತು ಮೈಯಾ ಸತ್ತು ಅಣ್ಣ ಜಾಕಂಡೆ ನಿಮ್ಮ ಅಮ್ಮನ್ನ ಎப்படிடா ತಕನالو ಒಂದೆಷ್ಟು ಬೇಕಾ ಹೆಂಗ ಬೇಕಾ ಕಾದೇರಿ ಗಂಗನಾರಾ ಎನ್ನ ಅದಿರುವಾ

Huh? نا پٽي ربا من لا ميري ميري يابا موٽا شي

और सही